தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வேண்டும். அடுத்ததாக தாவூதியா அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் மரியாதைக்குரிய மௌலானா ஹாஃபிஸ் காரி முஃப்தி எஸ் நௌசாத் அலி தாவூதி ஃபாசில் தேவ்பந்த் அவர்கள் கொள்கை பிடிப்பு என்று தன்னுடைய கருத்தை வைக்க இருக்கிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
தற்கால ஆலிம்களிடத்தில் உம்மத்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தையும் இப்போ இங்கே இருக்கிற எல்லாரும் என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் இன்ஷா அல்லாஹ் பூர்த்தி செஞ்சிருவேன். ஹசரத் ஒரு ஏழு நிமிஷத்தில் முடிச்சிட மாட்டாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதுக்குள்ளே நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கொள்கை பிடிப்பில் மிக உறுதியாக நாம் ரொம்ப பிடிப்பாக இருப்பது தற்கால ஆலிம்களுக்கு மிக மிக அவசியம். ஏனென்று சொன்னால் இஸ்லாம் என்றாலே அகீதா மற்றும் அமல் இரண்டும் சேர்ந்ததுதான். ஒருவருக்கு அகீதா உண்டு, அமல் இல்லை என்று சொன்னால் அதுவும் பயனளிக்காது. ஒருவர் நிறைய அமல் செய்கிறார், ஆனால் அகீதா இல்லை என்று சொன்னால் அதுவும் அவருக்கு பயனளிக்காது. இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு அகீதாவும் அமலும் சேர்ந்ததுதான் இஸ்லாம் என்பது. அதிலும் குறிப்பாக சரியான சத்திய கொள்கையிலே பிடிப்பாக இருப்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய உம்மத்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மிக பெரும் எதிர்பார்ப்பு அதுதான். ஏன்னா இன்னைக்கு நிறைய உலமாக்கள் ஆலிம்கள் எந்த கொள்கையில் இருக்கிறாங்கன்னே உம்மத்து விளங்க முடியாத அளவுக்கு இருக்கிறது தான் பிரச்சனையே. சில நேரங்கள்ல ஆடைகளை வைத்து கொள்கையை முடிவு செய்வார்கள், தொப்பியை வைத்து கொள்கையை முடிவு செய்வார்கள். ஆனா அந்த மாதிரி முடிவு செய்யறதும் முடியாத கட்டத்துல தான் இருக்குது. ஒருத்தர் ஒரு மாதிரி தொப்பி போட்டிருக்கிறாரு, அடுத்த நாள் ஒரு கருத்தரங்கம் வேற ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கு, வேற மாதிரி தொப்பி போட்டுறாரு. நேத்து வரைக்கும் உம்மத்து இவரை ஒரு மாதிரி நினைச்சிருந்தாங்க, திடீர்னு அன்னைக்கு வந்து பார்த்தா அவரு இன்னொரு தொப்பி போட்டிருக்கனால ஓ இவர் இப்படி இருப்பாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்துடுது. நாளைக்கு மறுபடியும் பழைய தொப்பிக்கு மாறிடுவாரு, ஓ அப்படி இல்லை இப்படிதான் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் வந்துடுது. கடைசி வரைக்கும் எப்படி இருக்கிறாருன்னே உம்மத்துக்கு தெரியாம போயிருது. அதனால ஒரே கொள்கையில சரியான சத்திய கொள்கையில பிடிப்பாக இருப்பது இன்றைக்கு மிக மிக முக்கியமான அவசியமான ஒரு விஷயம். அதுக்கு உதாரணமாக நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள், நம்முடைய மதரசாக்கள் இவ்வளவு ஆண்டுகளாக ஒரு கொள்கையிலே பிடிப்பாக இருந்ததினால்தான் தாவூதியாக்குள்ள எதோ மாத்திரலான்னு கருத்துக்களையும் நிறைய கருத்துக்கள் எல்லாம் உள்ள யார் புகுத்தினாலும் இதுவரைக்கும் இருந்த நம்முடைய ஆசிரியர்கள், இப்போது இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் முதல் கொண்டு எந்த கருத்தையும் உள்ள திணிக்க முடியாததுக்கு காரணம் தாவூதியாவும் ஒரு கொள்கை பிடிப்பில் நிரந்தரமாக உறுதியாக இருப்பதுதான் காரணம். அந்த கொள்கை பிடிப்பு இல்லை என்று சொன்னால் எதை வேண்டான்னு உள்ள கொண்டு வந்து இந்நேரம் மாத்தி இருக்கலாம். அதனால் அந்த கொள்கை பிடிப்பும் சரியான கொள்கையில இருப்பதும் நமக்கு அவசியம். மர்ஹூம் அல்லாமா ஜியாவுதீன் ஹஸரத் அவர்கள் நவ்வரல்லாஹு மர்கதஹும் ஒரு முறை தஃப்சீருடைய பாடத்துல அவங்கள்ட்ட கேட்கும்போது, ஹஸரத் மௌலிதை பத்தி ரொம்ப பிரச்சனையா இருக்கு, ஓதலாமா வேண்டாம்னான்னு அடிச்சுக்கிற அளவுக்குலாம் இந்த உம்மத்து போயிடுறாங்களே, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அழகா சொன்னாங்க, பாய் ஓதுனா ஓது பாய், இல்லைன்னா ஓதாத பாய். ஓதுறவங்களை போய் ஏன் ஓதுறேன்னு கேட்காத, ஓதாதவங்களை போய் ஏன் ஓதலைன்னு கேட்காத. விருப்பம் இருந்தா ஓதுங்க, இல்லையா ஓதாம விட்டுருங்க. நிறைய முறை நம்முடைய வாட்ஸ்அப் தளங்களிலே பேசுவோம் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகளை பற்றி. நிறைய விஷயங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உம்மத்து பிளவுபடக்கூடாது என்பதை கருத்திலே கொண்டு மௌனம் சாதித்தார்களோ, சுகூத்தை கடமையாக கடைபிடித்தார்களோ, அதுபோன்றுதான் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள் நிறைய கொள்கை பிரச்சனைகள், நிறைய அசத்திய கொள்கைகள் ஊடுருவும் பொழுதெல்லாம் தங்களுடைய மௌனத்தை, தங்களுடைய அமைதியை அவர்கள் நமக்கு பாடமாக கற்றுக் கொடுத்தார்கள். அதனால் அமைதியா இருந்துட்டா எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாருங்கிற அர்த்தமும் கிடையாது. இப்ப நாங்க அஞ்சு பேர் பேசினதை நடுவர் அமைதியா கேட்டுட்டே இருக்கனால அஞ்சு கருத்தையும் ஏத்துக்கிட்டாரு, ஐம்பது நிமிஷம் பேசினதுன்னு சொல்லிட முடியாது இல்ல. அந்த மாதிரி நம்முடைய ஆசிரியர்கள் அமைதியாக இருந்ததுனால எங்க ஹசரத் இப்படி இருந்தானே அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் தளத்துல ஆதாரம் எடுக்கிறோம் இல்லையா? ஆசிரியர்கள் அமைதியாக இருந்ததால் ஆதாரம் எடுக்கக்கூடாது. அமைதியாக இருந்தது இந்த உம்மத்து பிளவுபடக்கூடாது என்பதற்கான மௌனத்தை ஆசிரியர்கள் சாதித்தார்கள். யாருக்குங்க ரஹ்மத்து? நம்ம அமைதியா இருக்கிறனால. நம்ம அமைதியா இருக்கிற ஒரு இமாம் யாருக்கு ரஹ்மத்து? உம்மத்துக்கா இமாமுக்கா? யோசிச்சு பாருங்க. அது இமாமுக்கு தான் ரஹ்மத்து. அப்படி இருக்கிறதுனாலதான் பாஞ்சு வருஷம் பொற்கிளி வாங்க முடியும். மௌனம் சாதிக்கல, அமைதியா இல்லைன்னா நமக்கு ரஹ்மத் இல்ல, முசீபத்து தான். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு பள்ளிக்கு மாறி போயிட்டே இருக்கணும். நம்ம மௌனத்தை நடுநிலையான கொள்கையிலே, நடுநிலையான கொள்கைகள் பிடிப்பாக இருக்கும் பொழுதுதான் நமக்கு நிறைய ரஹ்மத்துகள், நிறைய ஃபாயிதாக்கள் கிடைக்கும். இன்றைக்கு உலமாக்களை பார்க்கிறோம், ஆலாவா போயிடுறாங்க, இல்லைன்னா அதுனாவா போயிடுறாங்க. தவசுத்தே இருக்கிறதே இல்லை, உம்மத்தம் வசத்தாங்கிறதே மறந்து போயிடுறோம். நம்ம ஒண்ணு சிந்திக்கணும். ஆலாவுல எடுத்து பாருங்க, ஒரு கூட்டம் இருக்கும். அதுனாவை யோசிச்சு பாருங்க, ஒரு கூட்டம் இருக்கும். தவசுத்த திரும்பி பாருங்க, நம்ம மட்டும்தான் நிற்போம்.
இப்ப நாம் எந்த கொள்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆலாவுக்கும் போயறாம அதுனாவுக்கும் போயறாம தவசுத்துல நாம் ஒன்றிணைவது மட்டுமல்லாமல் இந்த உம்மத்தையும் ஒன்று சேர்ப்பதுதான் ஆலிம்களுடைய உலமாக்களுடைய கடமையை தவிர, நம்ம ஒன்னும் ஆலாவுக்கு போய் அதுனாவை திட்டுறதையோ அல்லது அதுனாவுக்கு போய் ஆலாவை திட்டுறது இந்த உம்மத்தை நம்மள்ட்ட எதிர்பார்க்கல. என்ன தீர்வு சொல்ல வரார் நம்ம இமாம், என்ன இந்த ஆலிம் நம்மளுக்கு தீர்வாக தருகிறார் என்ற நடுநிலை கொள்கை தான் ஹதரத்து நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள் நமக்கு வழிவகுத்தார்கள். நிறைய நேரங்களில் நமக்கு சொல்லி காட்டினார்கள். மர்ஹூம் அல்லாமா ஜாவுதீன் ஹசரத் அழகா சொல்லுவாங்க. ஹசரத் அது வேற கோணத்துல சொன்னாங்க. ஹசரத் அவங்க அழகா சொல்லுவாங்க, இமாமா போகக்கூடியவங்களுக்கு அழகா ஒரு வழிகாட்டுதல் நடுநிலையா, ஏன்னா இன்னைக்கு நடுநிலையா போயிருங்க, அதான் நமக்கு ரஹ்மத்து அழகா சொல்லுவாங்க. ஹசரத் வேற கோணத்துல சொன்னாங்க, முந்தி போய் பிந்தி வா பாய் அப்படிம்பாங்க அழகா. அப்புறம் சொல்லுவாங்க, பாய் ஒரு இடத்துக்கு நீ இமாமா போனீன்னா இருக்கிறத இல்லாமாக்காத, இல்லாததை உருவாக்காதேம்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், ஒன்னா ஆலாவுல போய் எல்லாத்தையும் செஞ்சிருவோம், இல்ல அதுனாவுல போய் கூடாது கூடாது எதுவுமே கூடாது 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 அப்படின்றோம். இப்ப ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம், தவசுத்துல பார்த்தா நம்மளும் இல்ல, நமக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு சமுதாயமும் இல்லை. அதனால் உலமாக்களிடத்திலே சமுதாயம் எதிர்பார்ப்பது என்னவென்றால், நடுநிலையாக தவசுத்தாக எல்லோரையும் அரவணைத்து அவர்களுடைய தவறை திருத்தி கொடுத்து அந்த நடுநிலையை கையாண்டு அந்த தவசுத்துல நாம் மட்டும் இல்லாமல் நமக்கு பின்னாடி ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் முக்கியமே தவிர, கூடுங்கிறதுக்காக வேண்டி கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சண்டை போடுறது இன்னைக்கு உம்மத்து நமக்கு எதிர்பார்க்கல. நம்மளையே ஒரு மாதிரியா பாக்குறாங்க. இந்த அசர்த்தா பத்து பேரா அவங்க எல்லாம் கூடாதுன்றுவாங்க, இந்த பத்து பேரா கூடுன்றுவாங்க. ஆனா யார் நடுநிலையா சொல்றாங்கிறத உம்மத்து பார்க்க மாட்டாங்க. ஆனா அதை தான் எதிர்பார்க்கறாங்க. ஆனா நாம் நடுநிலையாக இல்லை என்று சொன்னால் உம்மத்து நிறைய விஷயங்கள்ல ரஹ்மத்தை இழந்து பிளவுபட்டு விடும். அதை தான் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள் நமக்கு அழகாக வழிவகுத்து தந்தார்கள். கொள்கை பிடிப்பாக இருக்க வேண்டும். அந்த கொள்கையிலும் நடுநிலையாக தவசுத்தாக நாம் எல்லோரையும் அரவணைத்த அந்த கொள்கையிலே செல்லும் பொழுதுதான் இந்த உம்மத்து பிளவு ஏற்படாமல் ஒன்றுபட்டிருக்கும். அல்லாஹ் நம்முடைய எதிர்பார்ப்புகள் அல்லாஹ் பூர்த்தி செய்வானாக. கொள்கையிலே பிடிப்பாக இருந்து நமக்கு பின் நம்முடைய உம்மத்துகளை ஒன்று சேர்ப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள் எவ்வழியிலே நம்மை பயணித்தார்களோ அந்த வழியிலே நாமும் பயணம் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.